கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் நடிக்கும் போதும் சரி, நடிப்பதற்கு முன்னும் சரி, தனது வாழ்க்கை பயணத்தை தரையிலிருந்து தான் ஆரம்பித்தார். அதுபோல ராஜாபாத் ஸ்ட்ரீட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நூறு திரைப்படங்களை நடிக்கும் வரையில் அவர் திருமணமான பிறகுதான் தன்னோட வீட்டுக்கே போயிருக்காரு. அது வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் ஒரு கூரை கொட்டா, அந்த கூரை கொட்டாக்களை தான் படுத்து தூங்குறது. பத்து பதினஞ்சு பேர்கிட்ட படுத்திருப்பாங்களாம். ஷூட்டிங் முடிச்சுட்டு எவ்வளோ நைட்டில் மிட் நைட்டில் வந்தாலும் யாரையும் தட்டி எழுப்பாமல் கேப்டன் விஜயகாந்த் அவங்க காலுக்கு அடியிலையும் சரி, அவங்க மேலே தலாணி அப்படி வச்சுருந்தாலும் ஓரமாக ஒதுங்கி படுத்துட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு குளித்து அப்படியே ஷூட்டிங் போயிடுவாராம். அந்த குண அதிசயங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவதற்கு முன் ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டார். தன்னோட நண்பர்களுக்கும் மற்ற ஏழை எளிய மக்களுக்குமே தான் உழைத்த பணத்தை அனைத்துமே மக்களுக்காக செலவிட்ட ஒரு தலைவன். இவர் செய்த தான தர்மங்கள் என்று சொன்னால் தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களுக்கு தான் பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்தது மக்களுக்காக மட்டுமே. எந்த ஒரு தலைவரும் இதுபோல் வாழ்ந்தது கிடையாது. எந்த ஒரு நடிகனும் இதுபோல் வாழ்ந்தது கிடையாது. இவர் நடிகன் அல்ல, மக்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு கடவுள் என்று கூட இவரை சொல்லலாம். கேப்டன் ஆலயம், கேப்டன் கடவுள் என்று கூட அழைக்கலாம்.